1 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் என்னோடு கூட திருப்பிக் கொள்ளுங்க. 7வது வசனம் வாசிக்கிறேன். ஆவியினுடைய அனுக்கிரகம் அவனவனுடைய பிரயோஜனத்துக்கென்று அளிக்கப்பட்டிருக்கிறது. எப்படியெனில், ஒருவனுக்கு ஆவியினாலே ஞானத்தை போதிக்கும் வசனமும், வேறு ஒருவனுக்கு அந்த ஆவியினாலே அறிவை உணர்த்தும் வசனமும், வேறு ஒருவனுக்கு அந்த ஆவியினாலே விசுவாசமும், வேறு ஒருவனுக்கு அந்த ஆவியினாலே குணமாக்கும் வரங்களும், வேறு ஒருவனுக்கு அற்புதங்களை செய்யும் சக்தியும், வேறு ஒருவனுக்கு தீர்க்க தரிசனம் உரைத்தலும், வேறு ஒருவனுக்கு ஆவிகளை பகுத்தறிதலும், வேறு ஒருவனுக்கு பற்பல பாஷைகளை பேசுதலும், வேறு ஒருவனுக்கு பாஷைகளை வியாக்கணம் பண்ணுதலுமாயிருக்கிறது. இவைகளெல்லாம் அந்த ஒரே ஆவியானவர் நடப்பித்து தமது சித்தத்தின்படியே அவனவனுக்கு பகிர்ந்து கொடுக்கிறார். அவனவனுக்கு பகிர்ந்து கொடுக்கிறார். ஞான வரங்களை இந்த 9 வரங்களில 3 வரங்கள் ஞான வரங்களாக பிரிக்கலாம். ஒன்று ஞானத்தை போதிக்கும் வசனம், 2 அறிவை உணர்த்தும் வசனம், மூன்றாவது ஆவிகளை பகுத்தறிதல். இந்த 3 வரங்களுமே ஞான வரங்கள். ஆமென். இன்னொரு 3 வரங்களை நான் பேசு வரங்களாகவும் வெளிப்பாட்டு வரங்களாகவும் பிரிக்கலாம். ஒன்று தீர்க்க தரிசனம் உரைத்தல், பற்பல பாஷைகளை பேசுதல், பாஷைகளை வியாக்கணம் பண்ணுதல். பாருங்க, இது பேசும் வரம் அல்லது வெளிப்பாட்டு வரங்கள். ஒன்று தீர்க்க தரிசனம் உரைத்தல், பற்பல பாஷைகளை பேசுதல், பாஷைகளை வியாக்கணம் பண்ணுதல். அல்லேலூயா. அப்ப தீர்க்க தரிசனம் வர வேற, தீர்க்க தரிசனம் ஊழியம் வேற. அது தெளிவா புரிஞ்சுக்கணும். தீர்க்க தரிசனம் வரம் வேற, தீர்க்க தரிசனம் ஊழியம் வேற. தீர்க்க தரிசனம் வரம் எல்லாருக்குள்ளாக செயல்படும். 5 வகையான ஊழியம் சொல்றோம் அல்லவா? மேய்ப்பர் ஊழியம், சுவிசேஷம் ஊழியம், அப்போஸ்தலர் ஊழியம், தீர்க்க தரிசன ஊழியம், போதகர் ஊழியம். இந்த 5 வகை ஊழியத்திலுமே வரங்கள் செயல்படலாம். ஆமேனா. தீர்க்க தரிசன வரம் செயல்படலாம். அதே மாதிரி விசுவாசிகள் மத்தியில கூட வரங்கள் செயல்படும். அல்லேலூயா. தீர்க்க தரிசன ஊழியம் வேற, தீர்க்க தரிசனம் வரம் வேற. வரம் எல்லாருக்குள்ளாகவே செயல்படும். அப்ப இந்த 3 வரங்கள் பேசும் வரம் அல்லது வெளிப்பாட்டு வரம். ஒன்னொன்னு 3 வரங்கள் நாம் பிரிக்கலாம். ஒண்ணு வல்லமையின் வரங்கள். மூன்றாவது வல்லமையின் வரங்கள் தலைப்புல 3 வரங்களை பிரிக்கலாம். ஒண்ணு குணமாக்கும் வரம், 2 அற்புதங்களை செய்யும் சக்தி, 3 விசுவாசம். அல்லேலூயா. இந்த குணமாக்க வரம்னா குணமாக்க தெரியும், வியாதி உள்ள குணமாக்குறது. அற்புதங்கள் செய்ய சக்தினா அற்புதங்கள் அங்க நடக்கிறதுல அற்புதங்கள் செய்யும் சக்தி. ஆமென். விசுவாசம். ஆமென். கடுகளவு விசுவாசம் தான் இந்த காட்டுத்தி மரத்தை பார்த்து அவன் வேரோடு புடுங்கி கடல் தள்ளி போனா அப்படி நடக்கும். இதெல்லாம் அற்புதம் செய்ய சக்தி. அல்லேலூயா. விசுவாசமும் ஆமென் அற்புதம் செய்ய சக்தியும் குணமாக்கும் வரம், இதெல்லாம் வல்லமையின் வரங்கள். அப்போ இந்த 9 வரங்கள் நம்ம மூன்றாக பிரித்திருக்கிறோம். ஞான வரங்கள், பேசும் வரங்கள் அல்லது வெளிப்பாட்டு வரங்கள், வல்லமையின் வரங்கள். அல்லேலூயா. இப்ப ஞானத்தை போதிக்கும் வரத்தை பார்த்தீங்கன்னா ஆமென் வேதம் சொல்கிறது, இந்த உலகத்துல எத்தனை ஞானங்கள் இருக்கிறது, இப்பிரபஞ்சத்தின் ஞானம் அப்படிலாம் கூட வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது. நம்மளுக்கு கிறிஸ்துவே தேவ ஞானமும் தேவ பலனா இருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தருக்கு பயப்படுகிற பயமே ஞானத்தின் ஆரம்பம். அப்ப ஞானத்துல உலகத்தின் ஞானம் இருக்கிறது, அதை பிரபஞ்சத்தின் ஞானம் இருக்கிறது, தேவ ஞானம் இருக்கிறது. நாம் இப்பிரபஞ்சத்தின் ஞானத்தில் வளரக்கூடாது, தேவ ஞானத்தில் வளர வேண்டும். அல்லேலூயா. இந்த உலகத்துல அநேக விஞ்ஞானிகள் இருக்காங்க. விஞ்ஞானிகள் பார்த்தீங்கன்னா அநேக கண்டுபிடிக்கிறாங்க, அநேக காரியங்கள் பண்றாங்க. ஆனா தேவ ஞானம் அவர்களிடத்தில் இல்லை. அதுதான் வேதம் சொல்லுகிறது. ஆமா, இந்த பிரபஞ்சத்தின் ஞானிகள் அவர் அறிந்திருக்கிறானால் கிறிஸ்துவை சிலுவையில் அறைந்திருக்க மாட்டார்களே. 1 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரத்துல பாத்தீங்கன்னா 8ஆம் வசனம். ஆமென். அங்க பாத்தீங்கன்னா உலக 7ஆம் வசனம் கூட வாசிக்கலாம், 6 கூட வாசிக்கிற பாருங்க, நல்லா இருக்குது. அப்படி இருந்தும் தேறினவர்களுக்குள்ளே ஞானத்தை பேசுகிறோம், இப்பிரபஞ்சத்தின் ஞானத்தை அல்ல, அழிந்து போகிறவர்களாகிய இப்பிரபஞ்சத்தின் பிரபுக்களுடைய ஞானத்தையும் அல்ல, உலகத் தோற்றம் முன்னே தேவன் தம்முடைய மகிமைக்காக ஏற்படுத்தினதும் மறைக்கப்பட்டதுமாயிருந்த ரகசியமான தேவ ஞானத்தையே பேசுகிறோம். அடுத்த வசனம் 8ஆம் வசனம், அதை இப்பிரபஞ்சத்தின் பிரபுக்களில் ஒருவனும் அறியவில்லை, அறிந்திருக்கிறானால் மகிமையின் கர்த்தரை அவர்கள் சிலுவையில அறைந்திருக்க மாட்டார்களே. இதுதான் பிரபஞ்சத்தின் ஞானம். எல்லாத்தையும் கண்டுபிடிக்கிறாங்க, எல்லாம் அங்க சேட்டலைட் அது இதுன்னு டெக்னாலஜி வாழ்ந்துருக்குது. ஆனால் உண்மையான கடவுள் யார் என்று தெரியாமல் இருக்கிறார்கள். அல்லேலூயா. உலகத்தோற்றத்துக்கு முன்பாகவே தேவ ஞானத்தை நாங்கள் பிரசங்கிக்கிறோம் என்று அப்போஸ்தலன் பவுல் 1 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரத்தில் நாங்கள் சொல்லுகிறார். உலகத்தோற்றத்துக்கு முன்னே. அல்லேலூயா. அப்படி இருந்தும் தேறினவர்களுக்குள்ளே ஞானத்தை பேசுகிறோம், இப்பிரபஞ்சத்தின் ஞானத்தை அல்ல, அழிந்து போகிறவர்களாகிய இப்பிரபஞ்சத்தின் பிரபுக்களுடைய ஞானத்தையும் அல்ல, உலகத்தோற்றத்துக்கு முன்னே தேவன் தம்முடைய மகிமைக்காக ஏற்படுத்தினதும் மறைக்கப்பட்டதுமாக இருந்த ரகசியமான தேவ ஞானத்தையே பேசுகிறோம். அதை பிரபஞ்சத்தின் பிரபுக்களில் ஒருவனும் அறியவில்லை, அறிந்திருக்கிறானால் மகிமையின் கர்த்தரை சிலுவையில் அறிந்திருக்க மாட்டார்களே. பாருங்க, அது 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம் படிக்கிற பாருங்க.
யூதர்கள் அடையாளத்தை கேட்கிறார்கள், கிரேக்கர்கள் ஞானத்தை தேடுகிறார்கள், நாங்களோ சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்துவை பிரசங்கிக்கிறோம். அவர் யூதருக்கு இடரலாயும் கிரேக்கருக்கு பைத்தியமாய் இருக்கிறார். ஆகிலும் யூதரானாலும் கிரேக்கரானாலும் எவர்கள் அழைக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு கிறிஸ்து தேவ பலனும் தேவ ஞானமா இருக்கிறார். கிறிஸ்து தான் தேவ பலனும் தேவ ஞானமா இருக்கிறார். பாருங்க, பேதுருலாம் பாத்தீங்கன்னா கல்லாதரா இருந்து எப்படி இந்த அளவுக்கு பிரசங்கிக்கிறார், எப்படி இந்த அளவுக்கு பேசுகிறார், எப்படி இந்த அளவுக்கு அற்புதங்கள் அடையாளம் அவர் மூலியமா நடக்கிறது என்று ஜனங்கள் ஆச்சரியப்படுகிறார்கள். அல்லேலூயா. இதான் வந்து உலகத்துக்கு கொடுக்கிற ஞானம் கிடையாது, உலகத்துக்கு கொடுக்கிற அறிவு கிடையாது. அறிவு அது மனதளவுல இருக்கும். அந்த தேவ ஞானம் அது உள்ளான மனுஷனாக ஆவியான இருதயத்திலே ஆமென் அது வெளிப்படுத்துகிறதா இருக்கிறது. கிறிஸ்துவே தேவ பலனும் தேவ ஞானமாய் இருக்கிறது. அல்லேலூயா. அது வருகிற நாட்களில இன்னும் நாம் தெளிவாக பார்க்கலாம். இன்னைக்கு நாம் என்ன பார்க்க போறோம்னா, ஆமென், அப்ப ஆவின் வரங்கள் நம்ம வாழ்க்கையில ரொம்ப முக்கியம். ஆனால் ஆவின் வரங்கள் மாத்திரமே நம்மளுடைய ஊழியத்திற்கு, அது மாத்திரம் இருந்தால் நம்ம ஊழியம் ஒரு வெற்றிகரமான ஊழியம் செய்து முடிக்க முடியாது. ஒரு வெற்றிகரமான ஒரு ஆமென் ஒரு ஒரு கிறிஸ்துவ வாழ்க்கையை நாம் முடித்து விட முடியாது. ஆவிக்குரிய வரங்கள் தேவைதான். ஆனால் ஒரு ஆவிக்குரிய வரங்கள் ஒரு சைடிஷ் மாதிரி, ஆவிக்குரிய கனிதான் மெயின் சாப்பாடு மாதிரி. அல்லேலூயா. ஒரு பிரியாணி சாப்பிட்றோம், பிரியாணியில அந்த ஒரு சிக்கன் ஆனியன் ரைத்தா அதெல்லாம் கொஞ்சம் விற்பாங்க, அப்புறம் ஸ்வீட் விற்பாங்க, அதெல்லாம் சைடிஷ் மாதிரி தான். கரெக்டுங்களா? பிரியாணி தான் மெயின். அந்த ரைத்தாவும் அந்த கத்திரிக்காய் பச்சடியும் அதெல்லாம் வந்து சைடிஷ் மாதிரி, ஒரு பதார்த்தம் மாதிரி. ஆனா மெயின் வந்து பிரியாணி தான். கரெக்டு தான் சொல்றது. அதே போலதான் இது வந்து ஒரு சைடிஷ் மாதிரி தான் ஆவிக்குரிய வரங்கள் இன்னும் பூஸ்டப் பண்றது, இன்னும் தீர்க்க தரிசனம் உரைக்கும் பொழுது ஜனங்களுக்குள்ளாக தேவ பக்தி உண்டாயிருக்கிறது என்று வேதம் சொல்கிறது. ஆமீன். ஆவிக்குரிய வரங்கள் செயல்படும் பொழுது சகல வியாதிகள் குணமாக்கப்படுகிறது. ஆவிகளை பகுத்தறியும் பொழுது எந்த ஆவி உடையவர்களா இருக்கிறார் என்று பகுத்தறிகிறது ரொம்ப முக்கியம். இயேசு கிறிஸ்து கூட பேதுரு வந்து சொல்லுவான், ஆண்டவரே நீங்க மரிக்க கூடாது, இம்மனமாக பாடுபடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவன் வந்து சொல்லும் பொழுது அப்பாலே போ சாத்தானா சொல்லுவாரு. அப்ப ஆண்டவர் அங்க என்ன ஆவி உடையவனா இருக்கிறான்னு சொல்லிட்டு தீர்க்க தரிசன வரங்கள் அங்க செயல்படுது, ஆவிகளை பகுத்தறிந்த வரங்கள் செயல்படுகிறது. இதெல்லாம் ரொம்ப முக்கியம். ஆனா ஆவிக்குரிய கனிகள் ரொம்ப அதுக்கு மேல முக்கியம். அல்லேலூயா. ஆவிக்குரிய கனிகள் நம்ம வாழ்க்கையில அது பரிபூர்ண அடைவர்களா இருக்க வேண்டும். ஆவிக்குரிய வரங்கள் யாரோ ஒருத்தருக்கு அது குணமாக்கும்படியாக செயல்படுகிறது. ஆனா ஆவிக்குரிய கனி நம்மளுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் வெளிப்படுத்தலா இருக்க வேண்டும். ஆவிக்குரிய கனிகள் என்ன என்று கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் 21வது 22வது வசனம் வாசிக்கிற பாருங்க. கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் 22. ஆவின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம். இப்படிப்பட்டவைகளுக்கு விரோதமான பிரமாணம் ஒன்றுமில்லை. கிறிஸ்து உடையவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்களே. அல்லேலூயா. பாருங்க, இங்க ஆவின் கனிகள் நம்ம வாழ்க்கையில இருக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. ஆவின் கனிகள் அல்ல, ஆவின் கனி. பாருங்க, ஆவின் கனி அன்பு ஆவின் கனியா இருக்கிறது, சந்தோஷம் ஆவின் கனியா இருக்கிறது, சமாதானம் ஆவின் கனியா இருக்கிறது, நீடிய பொறுமை ஆவின் கனியா இருக்கிறது, தயவு ஆவின் கனியா இருக்கிறது, நற்குணம் ஆவின் கனியா இருக்கிறது, இதுலயும் விசுவாசம் ஆவின் கனியா இருக்கிறது, சாந்தம், இச்சை அடக்கம் இவைகளும் ஆவின் கனியா இருக்கிறது. கிறிஸ்துவை உடையவர்கள் தங்கள் மாம்ச இச்சையும் மாம்சத்தின் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையிலே அறைந்திருக்கிறார்கள். அல்லேலூயா. இதுதான் ஆவின் கனி வெளிப்படுகிறது. அதே நீங்கள் மத்தேயு 7ஆம் அதிகாரமே நீங்க படிச்சு பாத்தீங்கன்னா, மத்தேயு 7ஆம் அதிகாரத்துல அங்க தீர்க்க தரிசனம் உரைத்தோம், கர்த்தருடைய சித்தத்தை நாங்கள் பிசாசுகள் துரத்தினோம் என்று நியாயப்பிரமாண கடைசி நாட்கள் வந்து சொல்லும் பொழுது ஆண்டவர் சொல்றது பாருங்க. மத்தேயு 7ஆம் அதிகாரம் 21வது வசனம், பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவன் எவனோ பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பானே அல்லாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்கிறவன் அதில் பிரவேசிப்பதில்லை. அந்நாளில் அநேகர் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே உமது நாமத்தினாலே தீர்க்க தரிசனம் உரைத்தோம். பாருங்க, இந்த வரங்கள் செயல்படுகிறது தான் இங்க. உமது நாமத்தினாலே தீர்க்க தரிசனம் உரைத்தோம், உமது நாமத்தினாலே பிசாசுகளை துரத்தினோம். பாருங்க, தீர்க்க தரிசனம் உரைக்கிறாங்க, பிசாசுகளை துரத்தினாரும் அல்லவா, உமது நாமத்தினாலே அநேக அற்புதங்களை செய்தோம் அல்லவா என்பார்கள். பாருங்க, ஆவிக்குரிய வரங்கள் இங்க செயல்படுகிறது. ஆனால் என்ன சொல்றா பாருங்க, அப்பொழுது நான் ஒரு காலம் உங்களை அறியவில்லை, அக்கிரம செய்கைக்காரரே என்னை விட்டு அகண்டு போங்கள் என்று அவர்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். அல்லேலூயா. ஆமென். அப்போ நம் பிசாசுகளை துரத்துவது, ஆமென், அற்புதங்கள் செய்வது நல்லதுதான். ஆனால் அது மாத்திரமே நம்மளுடைய ஊழியத்தின் அடையாளம் கிடையாது. ஆவிக்குரிய வரங்கள் நம்மளுடைய ஊழியத்தின், ஆமென், அற்புதங்கள் ஊழியத்தின் அடையாளம் கிடையாது. ஆவின் கனியே ஊழியத்தின் அடையாளமா இருக்கிறது. அல்லேலூயா. பாருங்க, அதே அதிகாரத்தை சொல்லப்படுது பாருங்க. 15 வசனம் வாசிக்கிற பாருங்க. ஆமென். 14 கூட வாசிக்கிற பாருங்க. ஜீவனுக்கு போகிற வாசல் இடுக்கமும் வழி நெருக்கமாயிருக்கிறது, அதை கண்டுபிடிக்கிறவர்களில் சிலர் கள்ள கண்டுபிடிக்கிற சிலர். ஆமென். கள்ள தீர்க்கதரிசிகளுக்கு எச்சரிக்கையா இருங்கள். அவர்கள் ஆட்டுத்தோலை போர்த்து கொண்டு உங்களிடத்தில் வருவார்கள், உள்ளத்திலே அவர்கள் பட்சிக்கிற ஓநாய்கள். அவர்களுடைய கனிகளினாலே அவர்களை அறிவீர்கள். பாருங்க என்ன சொல்லுது, அவர்களுடைய கனிகளினாலே அவர்களை அறிவீர்கள். முட்செடிகளில் திராட்சை பழங்களையும் முட்பூண்டுகளையும் முட்பூண்டுகளில் அத்திப்பழங்களையும் பறிக்கிறார்களா? ஒரு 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 பழத்தின் ஒரு மரம், ஒரு மாம்பழம் இருக்குன்னா அதுல போயிட்டு நம்ம தேங்காய் அறக்க முடியுமா? முடியாது, மாத்தி அறக்க முடியாது. அதான் அங்க சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்களுடைய கனிகளினாலே அவர்களை அறிவீர்கள். முட்செடிகளில் திராட்சை பழங்களையும் முட்பூண்டுகளில் அத்திப்பழங்களையும் பறிக்கிறீர்களா? அப்படியே நல்ல மரங்கள் எல்லாம் கனி கொடுக்கும். அப்படியே நல்ல மரம் எல்லாம் நல்ல கனி கொடுக்கும். கெட்ட மரமும் கெட்ட கனியை கொடுக்கும். நல்ல மரம் கெட்ட கனிகளை கொடுக்க மாட்டாது, கெட்ட மரம் நல்ல கனிகளை கொடுக்க மாட்டாது. நல்ல கனி கொடாத மரம் எல்லாம் வெட்டுண்டு அக்கினியிலே போடப்படும். ஆதலால் அவர்களுடைய கனிகளினாலே அவர்களை அறிவீர்கள். பாருங்க, மீண்டும் மீண்டும் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது, அவர்களுடைய கனிகளினாலே அவர்களை அறிவீர்கள். நாம் அன்புனால, சமாதானத்தினால, சந்தோஷத்தினால, இச்சை அடக்கத்தினால, ஆமென், அதுல நம்ம வளர்களா இருக்கும் பொழுது இருக்க வேண்டும். அது ரொம்ப முக்கியம். ஆவிக்குரிய வரங்கள் நாம நம்ம ஊழியத்திற்கு பூஸ்டர் பண்ற மாதிரி, ஒரு பூஸ்டர் ஒரு போட்டு டாப் அப் பண்ற மாதிரி, அது இன்னும் வேகப்படுத்த நம்ம ஊழியத்தை, அது ரொம்ப முக்கியம். ஆவிக்குரிய வரங்கள் ரொம்ப முக்கியம். அது மாத்திரம் வைத்து கொண்டு அது மாத்திரம் வாழ்க்கையில நம்ம ஊழியத்தை செயல்படுவதை கண்டு இதுதான் கரெக்ட் என்று நாம் தீர்மானிக்க கூடாது. ஒவ்வொரு நாளும் ஆவின் கனியில வளர்களா இருக்க வேண்டும். ஆண்டவருடைய இருதயத்தை நாம் அறிந்து அவர் சித்தத்தை செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். அல்லேலூயா. பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தை செய்கிறவன் அல்லாமல், ஆமென், பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பான் அல்லாமல், ஆமென், என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் அதில் பிரவேசிப்பதில்லை. அந்நாளில் அநேகர் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே, உமது நாமத்தினாலே தீர்க்க தரிசனம் உரைத்தோம் அல்லவா, உமது நாமத்தினாலே பிசாசுகளை துரத்தினோம் அல்லவா, உமது நாமத்தினால் அநேக அற்புதங்களையும் செய்தோம் அல்லவா என்பார்கள். அப்பொழுது நான் ஒரு காலம் உங்களை அறியவில்லை, அக்கிரம செய்கைக்காரரே, என்னை விட்டு அகன்று போங்கள் என்று அவர்களுக்கு சொல்கிறேன். ஆகையால் நான் சொல்லி இந்த வார்த்தைகளை கேட்டு இவைகளின்படி செய்கிறவன் எவனோ அவனை கன்மலையின் மேல் தன் வீட்டை கட்டின புத்தி உள்ள மனுஷனுக்கு ஒப்பிடுவேன். பெருமழை சொரிந்து பெருவெள்ளம் வந்து காற்று அடித்து அந்த வீட்டின் மேல் மோதியும் அது விழவில்லை, ஏனென்றால் அது கன்மலையின் மேல் அஸ்திவாரம் போடப்பட்டிருந்தது. நான் சொல்லிய இந்த வார்த்தைகளை கேட்டு இவைகள் படி செய்யாதிருக்கிறவன் எவனோ அவன் தன் வீட்டை மணலின் மேல் கட்டின புத்தி இல்லாத மனுஷனுக்கு ஒப்பிடுவேன். பெருமழை சொரிந்து பெருவெள்ளம் வந்து காற்று அடித்து அந்த வீட்டின் மேல் மோதின போது அது விழுந்தது விழுந்தது முழுவதும் அழிந்தது என்றார். இயேசு இந்த வார்த்தைகளை சொல்லி முடித்த பொழுது வேத பாரகர்கள், ஆமென், அப்ப பாத்தீங்கன்னா அப்போ அப்ப என்ன நடக்குது? கர்த்தருடைய வார்த்தையின்படி கேட்பதற்கு தீவிரமாகவும் ஏற்றுக்கொள்வதற்கு சாந்த குணமுள்ளவர்களாகவும் நீங்கள் உங்களை வஞ்சாதபடிக்கு. ஆமென். நாம் கேட்பது மாத்திரம் கிடையாது, அதன்படி நாம் செய்யறதா இருக்க வேண்டும். அது ரொம்ப முக்கியம். உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல பிறரிடத்தில் அன்பு கூறுவாயாக என்று வேதம் சொல்லுகிறது. Jesus கிறிஸ்து அவருடைய அன்பை நம்மளுக்கு விளங்க பண்ணியிருக்கிறார். அவருடைய ஜீவனை கொடுத்து, அவருடைய சரீரத்தை கொடுத்து, அவருடைய சொந்த ரத்தத்தை கொடுத்து அவருடைய அன்பை நம்மளுக்கு வெளிப்படுத்தியிருக்கிறார். நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நம்மேல் இந்த அன்பை வெளிப்படுத்தியிருக்கிறார். நாம் அவரிடத்தில் எப்படி அன்பு வைப்போம் என்று வேதம் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. அவருடைய கற்பனைகளை கை கொள்வதே அவரிடத்தில் அன்பு கூறுவதாகும் என்று வேதம் சொல்கிறது. அல்லேலூயா. அவருடைய வார்த்தையின்படி நாம் செய்கிறதே, அவர் வார்த்தைகளை கை கொள்வதே அவரிடத்தில் அன்பு கூறுவதாக என்று வேதம் சொல்லுகிறது. ஆவிக்குரிய வரங்களில நாம் வளர வேண்டும். அதோடு கூட ஆவின் கனியில பரிபூர்ணம் அடைந்தவர்களாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஆவின் கனியில என்னை நிரப்புங்க அப்பா. உம்முடைய ஆவின் கனியில ஒவ்வொரு நாளும் நாங்கள் வளர, ஒவ்வொரு நாள் நடக்க எங்களுக்கு கிருபை செய்யுங்க என்று கேட்கும் பொழுது ஆவின் கனிகளினாலே நம்மளை அறிவார்கள் என்று வேதம் சொல்கிறது. அவர்களுடைய கனிகளினாலே அறிவார்கள் என்று வேதம் சொல்கிறது. அல்லேலூயா. ஆவின் கனி அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சை அடக்கம், இப்படிப்பட்டவர்கள் விரோதமான ஆமென் பிரமாணம் ஒன்றுமில்லை. கிறிஸ்துவனுடையவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள். தகப்பனே, எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் ஆவின் கனியில நாங்கள் வளர, அதுபடி நடக்க, எங்கள் மூலியமாக ஆவின் கனி மற்றவர்கள் வெளிப்படுத்த உதவி செய்யுங்க. அதோடு கூட ஆவின் வரங்கள் எங்கள் மத்தியில வளரும்படியாக, ஆவின் வரங்கள் யாரோ ஒருத்தருக்கு பிரயோஜனப்படுத்துவதற்காக எங்கள் மூலியமாக வரங்கள் செயல்படுகிறது. எங்கள் மூலியமாக 9 வரங்களும் செயல்படும்படியாக செபிக்கிறேன் தகப்பனே. அப்பா ஸ்தோத்திரம். அப்பா ஞான வரங்கள், ஞானத்தை போதிக்கும் வசனம், அறிவை உணர்த்த வசனம், ஆவிகளை பகுத்தறிதல் வசனம், ஆமா ஆமென். அந்த வரங்கள் எங்கள் மூலியமாக செயல்படும்படியாக செபிக்கிறேன் அப்பா. வெளிப்பாட்டு வரங்கள், தீர்க்க தரிசன வரங்கள், பற்பல பாஷை பேசுதலும் பாஷைகளை வியாக்கணம் பண்ணுதலும் வரங்களும் எங்கள் மூலியமாக செயல்படும்படியாக செபிக்கிறோம். வல்லமையான வரங்கள், குணமாக்க வரங்கள், ஆமென், அற்புதங்கள் செய்யும் சக்தி, விசுவாசம் எங்களுக்குள்ளாக இந்த 9 வரங்கள் செயல்பட்டு ஏதோ அழிந்து போகிற ஆத்துமாக்கள் மீட்டெடுக்கிற ஒரு கருவியாக பயன்படுத்தும்படியாக செபிக்கிறோம். அதுக்கு மேலானது ஆவிக்குரிய கனிகள் எங்கள் மூலியமாக அப்பா அதிகமாக நான் ஆவிக்குரிய கனியில வளர செயல்படுத்த கிருபை செய்யும்படியாக செபிக்கிறோம். இயேசு.